இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் அப்படின்னு CSK சிஇஓடைய kasi viswanathan அவர்கள் இப்போ பாட்டா பாடலை, டயலாகா சொல்லலை, ஒரு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருந்திருக்காப்ல. ஏங்க ஆறு மேட்ச்சில் ஆறு மேட்ச் வெற்றி பெறாதுன்னு நினைக்கிறீங்களா? CSK வெற்றி பெற்றுருங்க. நீங்கள் சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சிஎஸ்கேவை. ஐயையோ, நாங்கள் இதெல்லாம் பண்ணதே இல்லை அதுக்கு முன்னாடி. இந்த டீம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, தலைவன் இருக்கிறான், அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, இந்த ஸ்குவாடை நான் நம்புகிறேன் சார், கண்டிப்பாக நாங்கள் கம்பேக் கொடுப்போம், அதுக்கான எல்லா பொட்டன்ஷியலும் எங்கள் டீமுக்குள்ளே இருக்குது அப்படின்னு CSK உடைய CEO kasi viswanathan அவர்கள் சொல்லியிருக்கிறது தான் இப்போது செய்தியாக உள்ளது. இது ஏங்க செய்தி? இது சாதாரண விஷயம் தானே அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சீசன்களில் இது சாதாரண விஷயம். ஆனால் இந்த சீசனில் இது ஒரு மிகப்பெரிய செய்தி. ஏன்னா CSK மரம் நட்டுட்டு இருக்குது, ஓவருக்கு ஓவர் இவங்க நடுற மரத்தில் ரோடு முள்ளும் காரு பைக்கு ஓட்ட முடியலைங்க, ஊரெல்லாம் மரமாக வளர்ந்து கிடக்கு அப்படின்னு மீம்ஸை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் CSK உடைய CEO எப்படி சொன்னது தான் செய்தி. ஏன்னா எப்படிங்க இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வச்சு, because நம்மளே ஒரு வீடியோ போட்டோம், அந்த வீடியோவில் CSK பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ கூட சுத்தமாக இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம், அவங்க கண்டிப்பாக போவாங்கன்னு சொல்லல, வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொன்னோம். அதுக்கே நம்மளை போட்டு கமெண்ட் செக்ஷனில் ஏ சூ என்ன செத்து போன டெட் பாடிக்கு உட்காந்து பாஸ் போஸ்ட்மார்ட்டம் பார்க்குற மாதிரி இந்த CSK முடிஞ்சு போன கதையை போய் பார்த்துக்கிருக்கேன் என்னையாவே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து யார் வேணால் எப்படி வேணால் கேட்கலாம், பட் நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு CSK உடைய CEO பேசியிருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு மொரால் பூஸ்ட்டாக நான் பார்க்குறேன். அந்த டீமுடைய பிளேயர்ஸ்க்கு ஏப்பா எங்கள் மேனேஜ்மெண்ட் எங்களை நம்புதுப்பா அப்படின்ற ஒரு விஷயம் சூப்பரான விஷயம். ஆனால் அதை அவங்க எடுத்துக்கிறாங்களான்றதான் விஷயம். மகேந்திர சிங் தோனி போன்ற ஒருவர் திரும்ப கேப்டன்சிக்கு வந்ததே ஒரு பெரிய பூஸ்ட்டு, அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி. அங்கேயே மாறல இந்த டீமு, எத்தக்கா பொத்தக்கான்னு இருக்குது. ஸோ ராகுல் திரிபாதி சங்கருக்கெலாம் வந்து என்ன பெரிய பாசிட்டிவிட்டி வந்துட போகுது இவர் இன்னைக்கு பேசுனதில்? அப்படியா சரி சரி பார்ப்போம் ரைட் அப்படின்ட்டு போயிடுற மாதிரி பிளேயர்ஸ்லாம் அந்த டீமில் நிறைய இருக்கிறனால இந்த சீசன் என்ன நடக்குதுன்னே புரியல, சிஎஸ்கேவை கணிக்கவே முடியல. அதாவது சரிப்பா ஓகேப்பா அவன் தோக்குறான், எஸ்ஆர்ஹெச் ஒரு பேட்டர்ன் இருக்குது, அடி அடின்னு அடிச்சு தோக்குறான் மாப்பிள்ள அப்படின்னு. அப்படி தோத்தா கூட அவங்களுக்கு வந்து ஒரு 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 அர்த்தம் புரியும். மாப்பிள்ள எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்க போய் பைத்தியமே அவுட் ஆண்டான் அப்படின்னு. டேய் இவன் என்ன லூஸ் பால் வந்தால் ஃபுல் டாஸ் பால் வந்தால் கூட அடிக்கிறதுக்கு யோசிக்கிறான்டா, இவன் என்னடா ஆச்சு, என்னடா அவனுக்கு புரியலையேடா அப்படின்னு அப்படி கன்ஃபியூஷன் ஆகுறாங்க தெரியுமா CSK உடைய ஃபேன்ஸு. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ CSK உடைய ரசிகர்களுக்கு இந்த குழப்பத்தை தீர்க்கும் வகையில் அடுத்த ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வரிசையாக டம்மு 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 டம்முன்னு CSK அடிச்சு வந்தால் மட்டும்தான் CSK ரசிகர்களுக்கோ இல்லை இந்த ஐபிஎல்ல பார்க்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்கள் யாருக்குமே இந்த டீம் மேலே ஒரு நம்பிக்கையோ, ஓ என்ன அவன் சொன்ன மாதிரி செஞ்சுட்டாங்க பரவாயில்லையே அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வரும். அது கம்ப்ளீட் பாசிட்டிவ் வைப்பாக சுற்றி மாறும். வெறும் பாசிட்டிவ் வைப்பாக இருந்தாலே டீமு வேற மாதிரி வரும். ஆனால் அந்த பாசிட்டிவ் வைப்பெல்லாம் நெகட்டிவாக மாற்றிக்கிட்டே வருது இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். அப்போ அந்த வைப்பை திரும்ப கொண்டு வரணும்னா இவங்க அது விளையாட்டில் காட்டணும். CSK என்ன பண்ண போகிறாங்க? அவங்களுடைய CEO kasi viswanathan அவர்கள் சொல்லியது போல் நாங்கள் எழுந்து வரும் நேரம் வந்து விட்டது அப்படின்னு வீரர்கள்லாம் கம்பேக்காக கொடுத்து இந்த எஸ்ஆர்ஹெச்ல அப்பா அடி வாங்கிட்டே வர டீமாக வரிசையாக கொண்டாடுறீங்களடா அப்படின்னு சொல்லி இந்த சிக்ஸ் பை சிக்ஸில் ஃபஸ்ட்டு பலிகடா அப்படின்னு எஸ்ஆர்ஹெச்சை போட்டு அடிக்குமா, இல்லைனா எஸ்ஆர்ஹெச் கிட்ட அடி வாங்கிட்டு எங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கன்ஃபார்மாக உங்ககிட்ட வந்துருன்னு சொன்னாங்கடா, நான் நம்பவே இல்லை மாப்பிள்ள, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு எஸ்ஆர்ஹெச் சொல்லிட்டு போயிருமா? என்ன நினைக்கிறீங்கிற அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் வந்துட்டு CSK ரசிகர்கள்லாம் வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. இப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பேட்டர்ன் நான் கவனிச்சுட்டு வரேன். அதாவது CSK வை பற்றி தப்பாக ஒருவேளை எங்கேயாவது ஒரு விஷயங்களை சுட்டி காட்டி நான் ஒரு வீடியோ போட்டால் என்னைய வரிஞ்சுக்கிட்டு இருந்து கமெண்ட்ஸை திட்டுறாங்க, நீ என்ன தோனிக்கே பாடம் எடுப்பியா, நீ என்ன பெரிய இவனாடா அப்படின்னு. ஆனால் வேற ஒரு வீடியோவில் CSK நான் சப்போர்ட் பண்ணி பேசும்போது அந்த வீடியோவில் ஏன்னா இன்னும் இவன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு என்னை வேற டீம் ஃபேன்ஸ் யாராவது திட்ட வந்தால் அந்த திட்டுற ஃபேன்ஸுக்கு ரிப்ளை முன்னாடி இவங்கெல்லாம் போய் பண்ணுவானுங்க. இப்போ அதுதான் காணும். CSK ஃபேன்ஸை அப்படியே அமைதியாக இவன் திட்டு வாங்கட்டும், குறுக்க போய் நம்ம வேற சேர்ந்து வாங்கணுமா, பொறு பொறு இவன் பைத்தியம் வீடியோ போடுறான், நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் அப்புறம் பேசிப்போம். ஏட்டா இப்போ நான் மட்டும் உங்களுக்குலாம் சொம்ப, என்னைய மட்டும் கமெண்ட்ஸாக வந்து வந்து நான் ஏதோ சின்னதாக ரெண்டு மூணு விஷயத்தெல்லாம் சொன்ன தோழர்களே, நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி வந்து Dhoni வந்து இந்த விஷயத்தில் ஏன் அப்படி பேசினாரு, நெகட்டிவாக பேசிவிட்டார். இப்போ பாருங்க, CSK CEO Kasi Viswanathan பாசிட்டிவாக பேசினா நான் ஒரு வீடியோவை போடுறேன். இது Dhoni வந்து நாங்கள் அடுத்த சீசனுக்கான வேலைகளையும் வந்து அடுத்த ஆறு மேட்ச்சில் கண்டிப்பாக பார்ப்போம்னு சொல்லுவோம். அதை ஏங்க இப்போ சொல்கிறீங்க? நீங்கள் நாக் அவுட் ஆனதுக்கப்புறம் அஃபிஷியல் நாக் அவுட்டுக்கு அப்புறம் சொல்லுங்கன்னு நான் கேட்டேன். நீ தோனிக்கே பாடம் எடுப்பியான்னு நம்மளை திட்டுறாங்க. சரி ரைட்டு, திட்டிட்டு போய மாப்பிள்ள, நீ நம்மாலியா, நீ திட்டு. சென்னை, பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா, எங்கே நம்ம அடிவாங்காத இடமான்ற மாதிரி எல்லாம் நம்ம தோழர்கள். நீங்களாம் நீங்கள் என்னன்னா திட்டிக்கங்க, மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் கூட திட்டுங்க நீங்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் CSK க்கு ஒரு நல்ல வீடியோ போடும்போது அதில் என்னைய கலாய்க்கிற மற்ற ஃபேன்ஸுக்கு கூட வந்து ஒரு பயம் எனக்காக பேசுகிறீங்களா நீங்கள்? அங்கே நான் கண்டுபிடிச்சேன், என்ன புது பேட்டர்னாக இருக்குது இந்த CSK ஃபேன்ஸ் பண்ணுறது. எவனாவது வம்புழுத்தா பதிலுக்கு போய் பேச மாட்டேங்கிறான், என் பம்மி போய் அமைதியாக கிடக்கிறானுங்களப்பா அப்படின்ற மாதிரி சில இடங்கள்லாம் பேசுகிறாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் இப்போ கொஞ்சம் ஒரு இந்த நாலு மேட்சாக வாயை திறக்கிறதில்ல யாரும். அதனால் வந்து இவங்களை நம்பி வீடியோலாம் போட்டு நம்ம தான் அடி வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது நிலமை. சும்மா ஒரு லைட்டர் நோட்டில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி, அவ்வளோதான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே சொன்னது இதை பற்றி இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பேசுனதை பற்றி, CSK உடைய சிஇஓடைய பாசிட்டிவிட்டி பற்றி காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே பாய்.